Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் ஓம் தூமகேதவே நமக, ஓம் கணாத்யக்ஷாய நமக, ஓம் பாலச்சந்திராய நமக என்ற மூன்று நாமங்களுக்கு நாம் விரிவான பொருள் காண இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் தூமகேதவே நமக என்பதாகும். தூமம் என்றால் புகை, கேது என்றால் கொடி. நெருப்பிலிருந்து புகை கிளம்பி காற்றில் கொடி போல் வளைவதால் அலைவதால் அக்னி பகவானுக்கே தூமகேது என்று பெயர். சந்தனம், சாம்பிராணி, குங்குலியம் போன்ற வாசனை பொருள்களால் கிளம்பும் வாசனைக்கு தூபம் என்று பெயர். சிவஜோதியை அக்னியும் வாயுவும் ஏந்திச் சென்று கங்கையில் இட்டு சரவணத்தில் சேர்த்து ஆறு குழந்தையானதால், கார்த்திகை மாதரால் பால் கொடுத்ததால், சிவபார்வதி அழைத்து அணைத்ததால் முருகனுக்கு சரவணபவன், கார்த்திகேயன், சண்முகன், கந்தன் என்ற பெயருடன் அக்னிகுமாரன், வாயுகுமாரன், காங்கேயன் என்ற பெயரும் உண்டு. கணபதிக்கும் அக்னிக்கும் புகைக்கும் என்ன சம்பந்தம் என்று பார்ப்போம். கணபதி ஹோமம் அக்னியில் விடியற்காலையில் செய்கிறோம். அதனால் அந்த புகைக்கு தூமகேது என்ற பெயரா? எந்தவித தெய்வ உருவுக்கும் ஹோமம் என்றால் அக்னியில் தான் செய்கிறோம். அப்போது அந்த எல்லா ஹோம புகைக்குமே தூமகேது என்று பெயர் வர வேண்டுமே. கணபதி ஹோமத்துக்குத்தான் அந்த பெயரா என்று நாம் சிந்திப்போம். சர்வம் சிவமயம், குகமயம், விஷ்ணுமயம், பிரம்மமயம், சக்திமயம் என்பது போல் சர்வம் கணபதிமயம் என்ற தத்துவம் உணர்ந்த அவருக்கு தூமகேது என்ற பெயரா என்றால் விநாயகர் என்ற பெயருக்கே அவருக்கு மேல் எவரும் இல்லை என்பதை உணர்த்த இந்த நாமமா என்றால் கணபதி வழிபாடே கேது பிரீத்தி, கேது ஞானக்காரகன். பார்கவ விநாயக புராணத்தில் லீலா காண்டத்தில் கணபதிக்கு பனிரெண்டு அவதாரங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் ஒன்று தூமகேது, தூமர்கேது என்றும் சொல்வார்கள். தூமாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். ராவணன், சூரபத்மன், ஹிரண்யகசிபு யாவரும் ஈஸ்வர பிரம்ம வரம் பெற்றவர்கள்.
ஆனால் அசுர குணம் இருந்தது. அசுர குணமே அகங்காரமே அவர்கள் அழிவுக்கு காரணமாகியது. அவனது ராஜதானியில் ஒரு சிற்றரசன். அரசனுடைய பத்தினியின் வயிற்றில் மகாவிஷ்ணுவின் அம்சமாக குழந்தை பிறந்து அதன் மூலமாகவே அவனுக்கு மரணம் என்று தூமாசுரனின் பக்த குணத்தால் அவனுக்கு தெரிந்தது. தூமாசுரன் தனது அந்தரங்க மந்திரியை கூப்பிட்டு அந்த அரசன் மனைவியை இரவில் கடத்தி கொன்றுவிடச் சொன்னான். அந்த சிற்றரசன் மனைவி இருவரும் கணபதி உபாசகர்கள். கர்ப்பிணியாய் இருக்கும் அவளை கொல்ல மந்திரிக்கு மனம் இசையவில்லை. அந்த சிற்றரசன் ராணி இருவரையும் ஒரு இரவு கடத்தி வெகு தூரத்தில் உள்ள காட்டில் விட்டுவிட்டான். இவர்களுடைய கணபதி உபாசனையால் விஷ்ணு அம்சமாக கணபதி குழந்தையையும் பெற்று காட்டிலேயே வசித்தனர். மந்திரி தான் கூறியும் அந்த கர்ப்பிணியை கொல்லவில்லை. தலைமறைவாக எங்கோ வாழ்கிறார்கள் என்று ராஜா அறிந்ததும் மந்திரியை வசைமாறி பொழிந்ததுடன் அவன் அவர்களை விட்ட இடம் தெரிந்து கொன்றுவிடலாம் என்று சென்றான். அங்கே அவர்கள் சிறிய குழந்தையுடன் விளையாடுவதை பார்த்து பெரும் கோபமுற்றான். குழந்தையுடன் மூவரையும் கொல்ல அஸ்திரம் போட்டான். என்ன அஸ்திரம்? அது தூம அஸ்திரம், அதாவது விஷப்புகையான அஸ்திரம். அந்த கணேச விஷ்ணு குழந்தை வயிற்றில் அந்த அஸ்திரத்தை ஜீரணித்து விட்டது. மேலும் மேலும் போட அஸ்திரத்தின் கதி அதே கதிதான். குழந்தை சிரித்தது. அந்த தாய் தந்தையர் என்ன செய்வது என்று கலங்கி கணபதியைத்தான் மனதிற்குள் வேண்டிக் கொண்டனர். தூமாசுரன் அஸ்திரம் போட்டு போட்டு களைத்தான், வெகுண்டான், பயந்தான். குழந்தை பார்த்தது. தூமாசுரனை அழிக்க நேரம் வந்துவிட்டது என்று குபுக்கென்று தன் வயிற்றில் அடக்கிய ஜீரணித்த தூமாசுரனின் விஷப்புகையை வெளியிட்டது. அது வேகமாய் போய் தூமாசுரனை அழித்தது. தன் வினை தன்னை சுடும் என்பர். தூமத்தையே அஸ்திரமாக கொண்டு விளையாடி அசுரனை அழித்த அந்த விஷ்ணு அம்ச கணேச குழந்தையே தூமகேது அல்லது தூம்ரகேது என பெயர் பெற்றது. படையெடுப்பவர்கள் தூமகேதுவின் நாமத்தை துதித்து போர் செய்தால் அவர்களுக்கு கணபதி வெற்றியளிப்பார் என்று உணரலாம். ஒவ்வொரு யுகத்திலும் விநாயகர் ஒவ்வொரு உருவமும் பெயரும் கொள்வதாக கணேச தந்திரங்கள் கூறுகின்றன.
கிருத்தயுகத்தில் அவர் பெயர் விநாயகர். ஒளிமயமான வடிவை உடையவர். பத்து கைகள், சிங்க வாகனத்தை உடையவர். சிம்ம வாகனத்தில் பத்து கரங்களுடன் ஐந்து முகங்கள் கொண்ட விநாயகரை ஹேரம்ப கணபதி என்கிறோம். திருவொற்றியூரில் பெரிய கோவில் அருகே உள்ள தட்சிணாமூர்த்தி கோவிலில் ஹேரம்ப மூர்த்தியை காணலாம். முத்துசுவாமி தீட்சிதர் இருபத்தி ஏழு கணபதி பாடல்கள் பாடியுள்ளார். ஹேரம்பாய நமஸ்தே ஹரி பிரம்மேந்திராதி சேவிதாய குமாராய என்று வருகிறது. திரேதாயுகத்தில் அவர் பெயர் மயூரேஷர். வெண்ணிறம், ஆறு கரம், மயில் வாகனம். பூனா மோர்காவில் மயூரேஸ்வரர் அல்லது மோரேஸ்வரரை நாம் தரிசிக்கலாம். துவாபர யுகத்தில் கஜானனர். சிவப்பு நிறம், நான்கு கரம், மூஷிக வாகனம். முத்துசுவாமி தீட்சிதர் கஜானன யுத்தம் கணேஸ்வரம் பஜாமி சததம் சுரேஸ்வரம் என்று பாடியுள்ளார். நிறைவாக கலியுகத்திற்கு உரியவர் தூமகேது அல்லது தூம்ரகேது. புகைவண்ணர், இரண்டு கரம் கொண்டவர், குதிரை வாகனர். இரண்டு கைகளை உடைய கணபதி குதிரை வாகனராகி காண்பது துர்லபம். பிள்ளையார்பட்டி கணபதி இரண்டு கைகள் உடையவர், ஆனால் குதிரை வாகனம் இல்லை. சேனையில் சேர்ந்திருப்பவர்களும் விளையாட்டில் திறமையுடையவர்களும் வெற்றியடைய வணங்க வேண்டிய கடவுள் தூம்ரகேத்து கணபதியே. தொடர்வது கணபதியின் விசேஷ நாமங்களில் பத்தாவது நாமம் ஓம் கணாத்யக்ஷாய நமக என்பதாகும். அத்தியக்ஷர் என்றால் தலைவர், கணங்களுக்கெல்லாம் தலைவர் அவர் கணாத்யக்ஷர். கணபதி என்று கூறுகிறோம். தேவர்களுடைய சேனைகளுக்கெல்லாம் தலைவர் சேனாபதி, அதாவது கந்தன், கணபதியின் சகோதரர். பூத கணங்களுக்கு அதிபதி கணபதி. ஆகவேதான் கஜானனம் பூதகணாதி சேவிதம் என்று துதித்து வணங்குகிறோம். கணம் என்றால் சமூகம். வேத மந்திர தந்திர சாஸ்திர புராணங்கள் விபுகணம், வசுகணம், ருத்ரகணம், சாத்தியகணம், மருத்கணம், ஆதித்யகணம், சுத்தகணம், யக்ஷகணம், காரணகணம், குஹ்யகணம், அஸ்வினி கணம் என பல பல கணங்களை கூறும். எல்லா கணங்களுக்கும் தலைவர் கணாத்யக்ஷர். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கை தொழுவான். கணபதி என்றிடக் கருமமானதால் கணபதி அல்லதோர் கருமமில்லையே. தொடரும் நாமம் ஓம் பாலச்சந்திராய நமக என்பதாகும். பாலச்சந்திரா அல்லது பாலச்சந்திரா என்று சந்தேகம் வரும். தமிழில் ஒரு பாதான். ஷண்மதத்தில் சூரிய உபாசனை உண்டு. சந்தியாவந்தனத்தில் சூரிய உபாசனை உண்டு. ரவி, ஆதித்யன், பாஸ்கரன், சூரிய நாராயணன் என்ற பெயரை வைத்துக் கொள்ளலாம். பிறைச்சந்திரன் தேய்வதால் அதன் பெயர் வைத்தால் மங்களகரமாக ஆகாது. பலம் என்றால் தலையின் முன்பக்கம் என்று பெயர். பா என்றால் நெற்றிக்கு மேலுள்ள இடம். கணபதியின் நெற்றியில் சந்திரனின் வாசஸ்தலம் அமைந்துள்ளது. சந்திரன் தான் அழகு மிகுந்தவன் என்ற அகங்காரத்துடன் இருந்தான். அந்த கர்வத்தில் கணபதியை பார்த்து பரிகாசம் செய்தான். சாந்தமாக உள்ள கணபதி கோபத்துடன், இனி உன்னை யாரும் பார்க்க மாட்டார்கள், பார்த்தால் அவர்கள் அவதிப்படுவார்கள் என்று சாபமிட்டார். அவனை பார்த்தால் நமக்கு அவதி என்றால் அவன் நமது கண்களில் படாது எங்காகிலும் தொலையட்டும் என்று யாவரும் உருமினர். வெட்கத்தால் அவன் சமுத்திரத்தில் மறைந்தானாம். அமாவாசை பௌர்ணமியில் சமுத்திரம் பொங்கும், நீர்வளம் நிறையும், சந்திர ஒளியில்தான் மருந்து செடிகள் வளரும். எனவே சுபிக்ஷம் குறைந்தது, நோய்கள் அதிகமாகின. தவறு செய்தது சந்திரனானதால் ரிஷிதேவ கணங்கள், நீ கணபதியை துதித்து மன்னிப்பு கேள், கணபதியின் கனிந்த அருளால் உனது தவறுகள் அப்பவாதங்கள் நீங்கப் பெறலாம் என்றனர். செடி கொடிகளும் நன்கு வளரும் என்றனர். அவர்கள் கூறியதற்கு மதிப்பு கொடுத்து கணபதியை துதித்து மன்னிக்க வேண்டினான். அவரும் மனம் மாறி, உன் அகங்காரம் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும், ஆகவே சதுர்த்தியன்று மட்டும் மக்கள் உன்னை பார்க்க கூடாது என்றார். சுக்லபக்ஷ சதுர்த்தியுடன் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகர கணபதி சதுர்த்தி என்று ஆனது. சந்திர உதயம் ஆன பிறகு கணபதி வழிபாடு என்றும் வகுத்தார். அன்று சந்திரனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்றும் நியமித்தார். ஒருவர் தவறி சதுர்த்தி தினம் சந்திரனை பார்த்துவிட்டால் செமந்தகமணி உபாக்கியானம் படித்தாலோ கேட்டாலோ பாவம் குறையும் என்றார். உணர்வீர் உணர்வீர் உலகத்தீர் இங்கு புணர்வீர் அமரர் உறும் போகம். கணபதியை போத வடிவாகப் போற்றிப் பணிந்திடுமின் காதலுடன் கஞ்சமலர் என்ற மகாகவி பாரதியாரின் விநாயகர் பாடலை போற்றி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளைய நிகழ்வில் தொடர்ந்து வரும் நாமங்களை நாம் சிந்திப்போம்.
இன்றைய நிகழ்வில் கணபதியின் விசேஷமான பெயர்களில் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.